வணக்கம் நண்பர்களே, Sadha siva Brahmam YouTube channel உங்களை அன்போடு வணங்கி வரவேற்கின்றோம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் திருவருளாலும் குருவருளாலும் எல்லாம் நன்மையே நடக்கட்டும் என்று வாழ்த்தி இன்று நாம் பார்க்கக்கூடிய காணொளி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஈர்ப்பு விதி ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி ரொம்ப டீப்பாக டெப்த்தாக பார்க்க போகிறோம். பொதுவாக ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஒரு திசை ஒரு புத்தி நடக்கும்போது அதற்குண்டான பலனை கொடுத்தே தீரும். ரெண்டாவது, ஒருத்தருடைய ஜாதகத்தில் கொடுப்பினை அப்படிங்கிற ஒரு விஷயம் எதுவோ அது மட்டும்தான் நடந்தே தீரும். இந்த ரெண்டு விஷயம்தான். அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஒரு புதிய ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியுமா, இல்லை புதிய மாற்றத்தை உருவாக்குவதற்கு விதி ஏதாவது இருக்குதா, இல்லை அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விதியை மாற்றக்கூடிய சக்தி அந்த விதிக்கு ஒரு விதிவிலக்கு இருக்குதா அப்படின்னு சொன்னால் உண்மையிலுமே சொல்கிறேன், இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது ஈர்ப்பு விதி ஜோதிடம் அப்படிங்கிறது தான். பொதுவாகவே ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது எண்ணங்களை மட்டுமே அடிப்படையாக இயங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாபெரும் சக்தி. அந்த ஈர்ப்பு விதியோடு யார் தொடர்பு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் ஒரு புதிய பரிணாமமாக புதிய ஒரு வாழ்க்கையாக உருவாக்கும். இதுதான் ஈர்ப்பு விதியினுடைய தத்துவம். உதாரணத்துக்கு ஒரு கதையை சொல்லும்போது எல்லாருக்குமே ஈஸியாக புரிஞ்சிடும். ஒரு யானை அது குட்டியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா காலில் ஒரு செயின் கட்டியிருப்பாங்க. அந்த குட்டியாக இருக்கும்போது அந்த யானை விளையாடுறதுக்கு முன்னாடி பின்னாடி ஓடும்போது அந்த காலில் வந்து செயின் கட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து மைண்டில் போய் ஃபிக்ஸ் ஆயிடுது. அப்போது அதே யானை அதே செயின் செயின் வந்து புதுசாக யானை பெருசாயிருச்சுன்னு சொல்லி பெரிய செயின் கட்ட போகிறது கிடையாது, அதே செயின் தான் யானை பாகன் கட்ட போகிறாரு. அப்போது அதே பெருசாக யானை வரும்போது மறுபடியும் அந்த யானை என்ன பண்ணுது, செயின் கட்டியிருக்கையில் லைட்டாக இழுத்து பார்க்கும். இழுத்து பார்க்கையில் ஆமாம் சின்ன வயசுலேயே என்னை கட்டியிருந்தாங்க, இப்போவும் கட்டியிருக்கிறாங்க, அப்போவும் என்னால் அந்த செயின்லேருந்து அக்க முடியல, இப்போவும் என்னால் அக்க முடியல அப்படிங்கிற விஷயத்தை வந்து மைண்டில் போய் ஃபிக்ஸ் பண்ணிடுச்சு. அப்போ ஈர்ப்பு விதியினுடைய ஜோதிடத்தினுடைய அடிப்படை ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணங்களை வந்து பாசிட்டிவாக நம்ம உள்ளுக்குள்ளே மைண்டில் போய் ரிஜிஸ்டர் பண்ணுறோம். இப்போ ஒரு சின்ன பையன் ஒரு பையன் விளையாண்டுட்டு இருக்கிறான். அவர் வந்து ஒரு ஸ்கூலில் போய் விளையாடுறாரு, இல்லை படிக்கவே மாட்டேங்கிறாரு. அப்போ வந்து ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஆசிரியர் என்ன சொல்கிறாரு, உனக்கெல்லாம் படிப்பே வராது, நீ படிக்கிறதுக்கே லாய்க்கு இல்லை, ஏன் இங்கே வந்து என் உயிர் எடுக்கிற, பொட்டாட்டு வேறு வேலை ஏதாவது பார்க்கலாமல்ல அப்படின்னு சொல்லில அந்த பையனுக்கும் அதே மாதிரி மைண்டில் போய் ரிஜிஸ்டர் ஆயிடுது. நமக்கு படிப்பு வராது, நம்ம சார் சொல்லிட்டாரு, இனிமேல் நம்ம படிக்கிறதுக்கு உண்டான அந்த ஒரு பவர் நம்மக்கிட்ட இல்லை, நம்ம ஏதாவது வேறு வேலை வெட்டிக்கு ஏதாவது போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சிந்தனையை அவனுடைய மைண்டில் போய் ரிஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. அப்போது அந்த மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணினதுனால அவனுடைய லைஃப்பில் வந்து எல்லாமே அந்த மாதிரியே மாறிடும். இப்போ இதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணி பார்க்கலாமே. ஒருத்தருக்கு படிக்கிறாரு, ஆனால் மேக்ஸ் சப்ஜெக்ட் வரல, இல்லை சயின்ஸ் வரல, இல்லை வந்து இங்கிலீஷ் வரல, அப்போ அதே மாதிரி டீச்சர் வந்து திட்டுறாரு, நீ உனக்கு வந்து மேக்ஸே வரல, உனக்கு சுட்டு போட்டாலும் வராது வராது வராது. அப்போது இந்த இடத்துல வந்து எந்த விஷயத்தை வரல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஸ்ட்ராங்காக நம்ம அந்த நெகட்டிவான விஷயத்தை ஸ்ட்ராங்காக நாம் போய் மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணுறோமோ அதே விஷயத்தை பாசிட்டிவாக நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறோம். அதுதாங்க ஈர்ப்பு விதி ஜோதிடம். அப்போ இந்த ஜோதிடத்திற்குள்ளார யார் உள்ள நுழையிறாங்களோ, தன்னுடைய எண்ணங்களை வந்து யார் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ரெஜிஸ்டர் பண்ணுறாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள். இப்போ வாழ்க்கையில் வெற்றி பெற்ற பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய ஒரு பெரிய தொழிற்சாலை, பெரிய ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறவங்க, இல்லை ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, இல்லை ஏதாவது அரசியலார் அரசியலில் இருக்கக்கூடியவங்க, யாரை வேணாலும் பாருங்கள், அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து சக்ஸஸுக்கு காரணம் அவங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய விடாமுயற்சி. அந்த எண்ணங்களுக்குள்ளாரையே தான் இருக்கும், அடுத்த எண்ணங்களுக்கு தாவறதே இல்லை. இப்போ இதை நான் செய்ய போகிறேன் அப்படின்னா அதே தான், அஞ்சு வருஷம் ஆனாலும் அதே தான், பத்து வருஷம் ஆனாலும் அதே தான், இருபது வருஷம் ஆனாலும் அந்த எண்ணங்களில் இருந்து விடுபடுறதே இல்லை. அப்போ அந்த எண்ணங்களினுடைய ஃப்ரீக்குவன்சி, அந்த எண்ணங்களினுடைய அலைவரிசையை யார் வந்து உள்ளுக்குள்ளார கொண்டுகிட்டு போகிறாங்களோ அவங்களுக்கு அந்த எண்ணங்களின் மூலமாக நடக்கக்கூடிய பாசிட்டிவ் எது, நெகட்டிவ் எது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இதுதான் ஈர்ப்பு விதியினுடைய ரகசியம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லும்போது பார்க்குறீங்கன்னா, அந்த ஈர்ப்பு விதியை பற்றி நிறைய ஸ்டோரி வந்திருக்கு, ஈர்ப்பு விதியை பற்றி நிறையா சினிமா வந்திருக்கு. அந்த சினிமாவிலெல்லாம் நீங்கள் என்ன எண்ணங்களை வந்து நினைக்கிறீங்களோ அந்த எண்ணங்கள் வந்து உடனே நடந்துருமா? நடக்காது. அதுக்குண்டான கால தாமதத்தை பெற்று தான் எந்த காலத்தில் நடக்கணுமோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு விதி. இப்போ உதாரணத்துக்கு இதுக்கும் ஜோதிடத்துக்கும் என்னங்க சம்பந்தம்? ஜோதிடத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குது, நூற்றி எட்டு பாதம் இருக்குது, பன்னிரெண்டு ராசி இருக்குது, அதே வந்து ஒன்பது கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படி உள்ள ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. அதில் வந்து திசாபுத்திகள் இருக்குது. இந்த திசாபுத்திகள் நடக்கக்கூடிய சம்பவத்தை தானே நம்ம வாழ்க்கையில் வந்து காட்டி கொடுக்கும். புதுசாக ஈர்ப்பு விதியில் என்ன விஷயத்தை வந்து உங்களுக்கு புதுசாக சொல்லுது அப்படிங்கிற ஒரு சிந்தனை கூட உங்களுக்கு இருக்கலாம். இருந்தாலும் அதை பற்றி என்ன சொல்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் நல்லா கேளுங்க. இப்போ ஒருத்தர் வந்து ஜாதகம் பார்க்குறதுக்கு போகிறாரு. ஜாதகர் அந்த ஜோதிடர் முன்னாடி உட்காந்துருக்கிறாரு. உட்காந்துருக்கும் போது அந்த இடத்துல ஜோதிடர் சொல்கிறாரு, உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது இருக்குது. ஆமாங்க ஐயா இருக்குது. உங்களுக்கு திருமணம் ஆகிறது லேட்டாகும், உங்களுக்கு திருமணமானாலும் பிரச்சனையாகும், திருமண வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக அமையாது. அப்போது இந்த மாதிரி விஷயத்தை வந்து அவங்களுக்கு நெகட்டிவாக மைண்டில் போய் நம்ம ரெஜிஸ்டர் பண்ண வச்சுட்டோம் அப்படின்னா அவரும் ஆட்டோமேட்டிக்காக இவர் என்ன பண்ணுவார், கல்யாணம் பொண்ணு பார்க்குறதுக்கு போனார் அப்படின்னா சக்ஸஸ் ஆகலைன்னா ஆமாம் ஆமாம் அப்போவே ஜோசியர் சொன்னார். சப்போஸ் கல்யாணம் ஆயிடுச்சு, ஆன உடனே கல்யாணம் ஆகி குடும்பம் கணவன் மனைவிக்கு ஏதாவது சண்டை சச்சரவு ஏதாவது பிரச்சனைகள் உருவாச்சுன்னா ஆமாம் ஆமாம் திருமண வாழ்க்கை ஃபெயிலியரு, திருமண வாழ்க்கை சக்ஸஸ் ஆகாது, திருமண வாழ்க்கை உனக்கு சு சுவையாகவே இருக்காது, இப்படி சொல்லக்கூடிய விஷயங்கள் மைண்டில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுதான் நடக்கும்.
அப்போது மைண்டு, நம்மளுடைய மூளை, அந்த மூளையில் நடக்கக்கூடிய எண்ணங்கள், அந்த எண்ணங்களினுடைய அலைவரிசை, இந்த அலைவரிசை வந்து எதில் போய் டியூன் ஆகுதோ அந்த விஷயத்தை மட்டுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் வந்து ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பழைய இந்த கொடைக்கானல் ரேடியோ நூறு புள்ளி ஐந்து, சூரியன் எஃப்எம், இந்த மாதிரி ரேடியோவில் இருக்கும் பார்த்தீங்களா. இந்த பழைய ரேடியோவில் வந்து அந்த டியூன் பண்ணுறதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு அந்த ஒரு இது இருக்கும், சுவிட்ச் இருக்கும். அதை அப்படியே லைட்டாக திருவிட்டே இருந்தால் முதல்ல லேசாக கர்ன்னு அரைச்சல் இரைச்சல் இருக்கும். அப்படியே டியூன் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னம்னா அப்படியே லைட்டாக அப்படியே அந்த டியூனிங் வந்து மாற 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 கரெக்டாக கேட்க ஆரம்பிச்சிடும். அப்போது என்ன அலைகளை வந்து நம்ம யார் டியூன் பண்ணி வைக்கிறோமோ அவங்களுக்கு அந்த விஷயம் போய் ரீச் ஆயிடும். அப்போது இந்த எண்ண அலைகளெல்லாம் எங்கே தான் போகுது? நாம் பேசக்கூடிய எண்ணங்கள், ஒரு சிந்திக்கக்கூடிய எண்ணங்கள், இது எல்லாமே வந்து பிரபஞ்சத்தை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ பிரபஞ்சத்தில் இருந்து மறுபடியும் அது ரிட்டர்ன் ஆகும். இப்போ எப்படி நம்ம செல்ஃபோன் பேசுகிறோம், செல்ஃபோனில் ஒரு நம்பர் எடுத்து போடுறோம், நம்பர் போட்டவுடனே நேராக ஒரு டவருக்கு போகுது, டவர்லேருந்து மறுபடியும் எங்கே போகுது, யாருக்கு போகணுமோ அங்கே போகுதா இல்லையா? அதே மாதிரி தான் நம்மளுடைய எண்ணங்களும். அப்போ எண்ணங்களுக்கு அதிசக்தி, பயங்கரமான அதிசக்தி இருக்குது, அதிசய சக்தி இருக்குது, மகா சக்தி இருக்குது. அப்போ எண்ணங்களோட நாம் எவ்வளவு தூரம் ட்ராவல் பண்ணுறோமோ அப்போ அது நடக்கும். எண்ணங்களுடைய ஆற்றல்களை யார் உருவாக்குறாங்களோ அவங்களுக்கு அது நடந்தே தீரும். இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து நான்காம் அதிபதி புத்தியை நடத்திக்கிட்டு இருக்கிறார். இது ஜோதிடம். ஜோதிடம் கற்றுக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது, ஜோதிடம் அல்லாதவர்களுக்கு, ஜோதிடத்தின் மேல் ஆர்வம் இருக்கிறவங்களுக்கும் இதை கேட்கும்போது ஒரு புதிய சிந்தனையை உருவாக்கும். அப்போது நான்காம் அதிபதி புத்தியை நடத்திக்கிட்டு இருக்கையில் நம்ம ஜோதிடம் பார்க்க வரும்போது, ஐயா உங்களுக்கு நான்காம் அதிபதி புத்தியை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, இல்லை நான்காம் அதிபதிக்கு ஒன்பதாம் அதிபதி பார்க்குறாரு. இப்போ இன்றைய காலகட்டங்களில் ஒரு நிலம் வாங்கலாம், இல்லை வீடு வாங்கலாம், இல்லை வண்டி ஏதாவது வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது இந்த புத்தி நடக்கக்கூடிய காலகட்டங்களில் இயற்கையாக அது நடக்கும். எப்போ நாம் அந்த விஷயத்தை சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். நான் வண்டி வாங்கணும், நான் வண்டி வாங்கணும், நான் இல்லை நிலம் வாங்கணும், இல்லை வீடு வாங்கணும், இந்த விஷயத்தை சிந்திக்கிறோம். சரி, சப்போஸ் நாம் அந்த மாதிரி ஒரு சிந்தனையே நமக்கு இல்லை அப்படின்னா அந்த புத்தி வந்தாலும் அந்த புத்தி நமக்கு பலனளிப்பதில்லை. அந்த புத்தி நமக்கு பலனளிப்பதில்லை. அப்போது இதே மாதிரியே தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டே வரோம். இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் குருவுடைய பார்வை ஏழாம் இடத்தை பார்க்குது, இல்லை ஏழாம் அதிபதியை பார்க்குது. அப்போது திருமணமாகக்கூடிய காலகட்டம் இந்த இடத்துல வருது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ குரு வருடத்தில் ஒரு முறை ஒவ்வொரு ராசியில் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் இல்லை ஒரு பாஞ்சு வருஷத்தில் வந்து மூணு தாட்டி பார்ப்பார், இல்லை ஒரு நாலு தாட்டி பார்ப்பார். அப்போ பார்க்கக்கூடிய காலம் எல்லாம் நமக்கு அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்குதா?
அப்போ எந்த இடத்துல அந்த திருமணம் சார்ந்த எண்ணங்கள் நமக்குள்ளார உருவாகுதோ அந்த எண்ணங்கள் வரும்போது கிரகத்தினுடைய ஈர்ப்பு விசை ஏற்படும் போது அந்த ஈர்ப்பு விதி ஒர்க் அவுட் ஆகுது. இதுதான் அதோடைய ரூல். அப்போ கிரகங்களினுடைய ஈர்ப்பு விதியை நாம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஜாதகத்துல இந்த திசை, இந்த புத்தி, இந்த புத்தி காலத்துல இதை செய்யுங்க. சப்போஸ் ஒருத்தருடைய ஜாதகத்துல வந்து இது நடக்கல, அப்போ ஒரு சில கோவில்களுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சொல்லுவோம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா கோவில் அப்படின்னு சொல்லக்கூடியதே வந்து ஈர்ப்பு விதி ரகசியத்தின் ஒரு முக்கிய அங்கம். ஏன்னா அந்த இடத்துல இருந்து நீங்க ஒரு எண்ணங்களை வந்து நீங்க வெளிப்படுத்த அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக பிரபஞ்சத்துல போய் அப்படியே டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இது நடந்துச்சு, இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இது எனக்கு தானாக நடந்துச்சு, இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இது நடந்துச்சு, அந்த கோயிலை நான் வேண்டுதலை வச்சுக்கிட்டேன். அப்போ வேண்டுதல் அப்படிங்கிறது ஈர்ப்பு விதி. அப்போ அதற்குண்டான கோவில்களுக்கு போகும்போது ஈர்ப்பு விதியினுடைய ரகசியம் வெளிப்படுது. அப்போ அந்த இடத்துல போய் உட்கார்ந்து அந்த எண்ணங்களை நாம் ப்ரேயர் பண்ணுற ஆரம்பிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ப்ரேயர் பண்ணக்கூடிய விஷயம்தான் ஈர்ப்பு விதியினுடைய சக்ஸஸை காட்டுது. அப்போது அது ஒரு நாள் போனால் அது சக்ஸஸ் ஆகுமா, இல்லை தொடர்ச்சியாக போனால் சக்ஸஸ் ஆகுமா, ரெண்டு கேள்வி வரும். அப்போ இந்த இடத்துல ஒரு நாள் போனால் அந்த இடத்துல சக்ஸஸ் ஆகுமா, தொடர்ச்சியாக நம்ம அந்த கோவிலுக்கு போய் தொடர்ச்சியாக அதே எண்ணங்களை வந்து நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா தான் அந்த ட்ராவலிங்குடைய பவர், அந்த ஈர்ப்பு விதியினுடைய ஆற்றல் ரெண்டும் அப்படி நெருங்கி வரும்போது உங்களுக்கு அந்த காரியம் சக்ஸஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஈர்ப்பு விதியினுடைய ரகசியம் என்ன அப்படின்னா பாசிட்டிவாக மட்டும் திங்க் பண்ணுறது தான் அதோடைய வேலை. அப்போ ஒன்லி பாசிட்டிவ் எனர்ஜியை உருவாக்குறதுக்குண்டான வேலை. இப்போ உதாரணத்துக்கு உடம்பு லேசாக காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கும், லேசாக சளி பிடிச்ச மாதிரி இருக்கும், அதையே நினச்சிக்கிட்டே இருப்போம், நம்ம காய்ச்சல் வந்துடும். இல்லை ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருப்போம், ஒருத்தர் வாந்தி எடுத்திருப்பார், நாம் அந்த அவங்க ஒரு வாந்தி எடுத்துட்டாரு அப்படின்னு நாம் நினைப்போம், நமக்கு அஞ்சு நிமிஷத்தில் வாந்தி வந்துடும். இல்லை பஸ்ஸில் போன உடனே கீழே இறங்குறோம், ஒருத்தர் யூரின் போவார், எல்லாரும் யூரின் போவாங்க. அப்போ யார் எந்த மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்களோ அந்த விஷயத்தை நாம் சிந்திக்கும் போது நமக்கு அந்த விஷயத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டாய் விடுவாங்க, உடனே இவருக்கு அந்த கொட்டாய் தானாக வர ஆரம்பிச்சிடும். அப்போது எல்லா விஷயங்களும் அடுத்தவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்து நாம் அந்த விஷயத்தை வந்து உள்ளுக்குள்ளார மைண்டில் கொண்டு வந்தோம்னா அந்த விஷயத்தை வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உள்ளுக்குள்ளார ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ இதில் வந்து ஜோதிடத்துக்குள்ளார என்ன விஷயம் நடக்குதுன்னா, உங்களுக்கு எந்த திசாபுத்தி நடக்குதோ அந்த திசாபுத்திக்குண்டான பாவக பலன் எதுவோ அந்த எண்ணங்களை வந்து அதிகமாக சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த விஷயம் நமக்கு நடக்க ஆரம்பிச்சிரும்.
அவர் மறுபடியும் சொன்ன கதை தான். இந்த ராகு கேது எனக்கு கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகலை, இந்த மாதிரி நெகட்டிவான விஷயத்தை வந்து நம்ம மைண்டில் ஃபுல்லாக ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த ஈர்ப்பு விதி நமக்கு நெகட்டிவை தான் கொடுக்கும், பாசிட்டிவை கொடுக்காது. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆகலை, ஒரு சிலர் எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு அமையல, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல தொழில் அமையல, என்னால் கடனை கட்ட முடியல, என்னால் வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியல, எல்லாருமே வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிட்டாங்க, என்னால் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு உண்டான அந்த அச்சீவ்மெண்ட்டை போகிறதுக்கு ரீச் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பே எனக்கு கிடைக்கல, என்னால் வந்து வாழ்க்கையே ஃபெயிலு, இந்த வாழ்க்கையில் இந்த பூமியில் நான் வாழ்கிறது இந்த பூமிக்கு பாரம், இப்படி வந்து நெகட்டிவாக எல்லா விஷயத்தையும் மைண்டில் போய் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சதுனால எந்த எண்ணத்தை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கிறோமோ அந்த எண்ணம் தான் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் எது எதெல்லாம் இன்புட் கொடுத்துருக்கிறீங்களோ அதெல்லாம் அவுட்புட் ஆகும். அப்போ இனிமேல் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு காலையில் ஒரு பத்து நிமிஷம் உக்காந்து தியானம் பண்ணுறோம். அந்த தியானம் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கைக்கு எது தேவையோ அந்த விஷயத்தை மட்டும் பிரபஞ்சத்துக்கிட்ட, இறைவன்கிட்ட, இல்லை கோவிலுக்கு போனாலும் அந்த விஷயத்தை மட்டும் கேட்குறேன். எனக்கு வீடு கட்டணும், எனக்கு வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும், வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புக்கு உண்டான அந்த பணம், அதற்குண்டான விஷயங்கள் எல்லாமே எனக்கு நடக்கணும், நீங்கள் துணையாக இருந்தால் எனக்கு போதும், அதுவே நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எண்ணங்களை உருவாக்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஈர்ப்பு விதி உங்களுக்கு வேலை செய்யுது அப்படின்னு அர்த்தம். இப்போ வீடு கட்ட முடியுமா அப்படின்னு நெகட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணிட்டா உங்களுக்கு ஈர்ப்பு விதி வேலை செய்யாது. என்னால் வீடு கட்ட முடியுமா, இல்லை கட்ட முடியாது, இல்லை ஒருத்தர் சொன்னார் வீடு கட்டினா பாதியிலே நின்று போயிடும், இல்லை வீடு கட்டினா நிறைய கடன் வாங்கிட்டோம்னா நம்மளால் கடனை கட்ட முடியாது, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் ஆப்போசிட்டாக திங்க் பண்ணிட்டோம்னா நிச்சயமாக அது நடக்காது. அப்போது நினைக்கக்கூடிய அப்போது ஒரு விஷயத்தை வந்து நெகட்டிவாக ஸ்ட்ராங்காக நினைக்கும் போது ஏன் பாசிட்டிவாக ஸ்ட்ராங்காக நினைக்கக்கூடாது? அப்போ பாசிட்டிவாக ஸ்ட்ராங்காக நினச்சா அதுதான் ஈர்ப்பு விதி. இந்த ஈர்ப்பு விதி ஜோதிடத்திற்குள் அனைவரும் நாம் அந்த திசாபுத்தியை உணர்ந்து எதை செய்ய வேண்டுமோ, எதை கொடுப்பினையாக இறைவன் நமக்கு கொடுக்கின்றாரோ அத்தனையும் நிகழ்ந்தே தீரும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Sadha siva Brahmam.